கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் சுதந்திர செல்வன்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த சுந்தர செல்வன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தோட்டக்கலைத்துறையில் முதுநிலை பட்டம் பெற்றுள்ள இவர்
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா புதுக்கூரைப்பேட்டை கிராம வேளாண்மையாளர் எஸ் சுதந்திர செல்வன் அவர்கள் தரும் செய்திகள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா புதுக்கூரைப்பேட்டையை சேர்ந்த திரு எஸ் சுதந்திர செல்வன் அவர்கள் தரும் தகவல்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே விஷத்தன்மை கொண்ட தேனீக்களை கொண்டு பண்ணை வைத்து முதுநிலை பட்டதாரி இளைஞர் ஒருவர் லாபம் ஈட்டி வருகிறார். புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த தோட்டக்கலை முதுகலை பட்டதாரியான சுதந்திர செல்வன் தேனி
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த புதுக்கூரைப்பேட்டை கிராமத்தில் தேனீ வளர்ப்பு, தேனீ பாதுகாப்பு இயக்கம் ஆகியவற்றை நடத்தி வருகிறார் தேனீ வளர்ப்பு ஆர்வலர் சுதந்திர செல்வன். இவர்
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தாலுகா புதுக்கூரப்பேட்டை கிராம வேளாண்மையாளர் எஸ் சுதந்திர செல்வன் அவர்கள் தரும் யோசனைகள்.
பெரும் ஆர்வத்தை உருவாக்கி வருகிறார் சுதந்திர செல்வன். விருத்தாச்சலம் அடுத்து இவர் தோட்டக்கலைத்துறையில் எம் எஸ் சி படிப்பை முடித்துள்ளார்.
அதற்கான பயிற்சி பெற்ற சுந்தர செல்வன் என்பவரை தீயணைப்பு வீரர்கள் உடன் அழைத்து வந்தனர். அவருடைய உதவியுடன் தேனீக்களை கலைக்காமல் தீயணைப்பு துறையினர் அதனை பிடித்து காட்டுப்பகுதிக்குள் விட்டனர்.
செல்வன், சுதந்திர செல்வன் அவர் வந்து இந்த தேனி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எக்ஸ்பர்ட். அவர் சாதாரண நினைக்காதீங்க, அவன் தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சான்.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்க.
இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார். இதுக்கு மேலே ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார்.
வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்க.
இன்னும்.